பலருக்கும் பெயர் நினைவுக்கு வரும் ஆனால் என்றோ ராஜா என்றோ வரலாற்றில் ஒருவரும் இல்லை அது ஒரு வரலாற்று பிழை சிங் என்கிற பெயரே மக்களின் வழக்கு மொழியில் தேசிங்கு என்றானது அந்த சிங் செஞ்சியை நிர்வாகம் செய்தது வெறும் பத்து மாதங்கள் மட்டுமே என்கிறது வரலாறு இவ்வாறாகவே தமிழரின் வரலாறு காலம் தோறும் தொடர்ந்து திருடப்பட்டும் திரிக்கப்பட்டும் வருகிறது பிரிக்கப்படும் வரலாறுகளின் பெயரில் யுனெஸ்கோ போன்ற பன்னாட்டு அமைப்பு அங்கீகாரம் தருவதை நாம் ஏற்க முடியாது இயற்கை வளங்களும் செல்வ செழிப்பு நிறைந்த செஞ்சிக்கு வந்திருந்த போர்த்துகீசிய மதபோதகரான போதகரான பெமண்டா நான் இந்தியாவில் பார்த்த நகரங்களை செஞ்சி மிக சிறப்பானது போர்ச்சுகல் நாட்டில் இருக்கும் லிஸ்பன் நகரை தவிர மற்ற எல்லா நகரங்களையும் விட செஞ்சி மிக பெரியது என வியந்து எழுதினார் அப்போது தென்னிந்தியாவில் மிக செழுமையான தேசமாக செஞ்சி கருதப்பட்டது அக்கால ஆட்சியாளர்கள் போர் செய்து எதிரிகளை வீழ்த்துவதை விட சொந்த நாட்டின் மக்களை எதிரிகளிடமிருந்து பாதுகாப்பதையே குறிக்கோளாக கொண்டிருந்தனர் அப்படி ஒரு பாதுகாப்பு மிக்க தலைநகரமாக செஞ்சி இருந்துள்ளது குறிப்பிடத்தக்கது அறுபது அடிகள் அகலமான கோட்டை சுவர் அதற்கு வெளியில் அடி அகலத்தில் அகழி அதை தாண்டி காடுகளும் என இயற்கை அரண்கள் சூழ்ந்த பாதுகாப்பையும் கண்டு வியந்த ஐரோப்பியர்கள் கிழக்கு உலகின் என்று புகழாரம் சூட்டினர் இயற்கையோடு ஒன்றிய மூன்று பெரிய மலைகளும் இரண்டு சிறிய குண்டுகளும் பன்னிரண்டு கிலோமீட்டர் நீளம் உள்ள மதில் சுவர்களால் இணைக்கப்பட்டு முக்கோண வடிவத்தில் கட்டப்பட்டுள்ள செஞ்சிக்கோட்டை பல போர்களை சந்தித்த பிறகும் ஆண்டுகளுக்கு பிறகும் இன்றும் அதே உறுதியுடன் காட்சி தருகிறது செஞ்சிக்கோட்டை கோன் வம்சத்தால் கட்டப்பட்டது அரந்த கோன் என்பவரால் கட்டப்பட்டு பின்பு கிருஷ்ண என்பவரால் விரிவுபடுத்தப்பட்டது என்று ஆங்கிலேயர் மெக்கன்சியின் செஞ்சி வரலாறு பற்றிய குறிப்புகளில் காணப்படுகிறது மேலும் வரலாற்று ஆய்வாளர் திரு செங்குத்தவன் தொல்லியல் துறை ஆய்வாளர் திரு லெனின் மற்றும் ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் திரு முனுசாமி ஆகியோர் அடங்கிய குழு செஞ்சிக்கோட்டையில் கிருஷ்ணகிரி மலைக்கோட்டையில் ஆய்வு மேற்கொண்ட போது ராஜகோபால சுவாமி கோயிலில் கிபி பதிமூன்றாம் நூற்றாண்டை சேர்ந்த கல்வெட்டு ஒன்றை கண்டுபிடித்தனர் அந்த கல்வெட்டில் கோனேரி கோல் மகன் கோவிந்தன் எந்நேரமும் இறைவனை வழங்கிய நிலையில் உள்ளார் என்று கோனேரி கோல் ஆட்சி காலம் கிபி ஆயிரத்தி எழுபது முதல் கிபி தொண்ணூறு வரையிலானது கோட்டையை கட்டியவர்கள் அனந்த கோல் குலத்தவர்கள் என்பது உறுதியாகிறது வரலாற்று ஆய்வாளர் நாராயணன் அவர்களின் கூற்றுப்படி செஞ்சிக்கு அருகில் உள்ள மேலச்சேரி கிராமத்தில் கிபி ஆயிரத்தி இருநூறாம் ஆண்டில் இடையர் குளத்தை சேர்ந்த அனந்தகோன் தன் ஆடுகளை மேய்க்கும் போது மலை புடவுகளில் உதைகளை கண்டறிந்து தனக்கென ஒரு படையை கட்டி செஞ்சியை சுற்றி உள்ள பல செட்டூர்களில் இருந்த சிறு சிறு ஆட்சியாளர்களை தோற்கடித்து கபலகிரி எனும் கோட்டையை கட்டிய பின்னர் அதை அனந்தகிரி என்று தன் பெயரில் மாற்றியதாக கூறுகிறார் கிபி பி ஆயிரத்து நூத்தி தொண்ணூறு முதல் ஆயிரத்து முன்னூறு வரை அனந்த குலத்தவர்கள் செஞ்சியை ஆண்டதாக அறிய முடிகிறது அதன் பிறகு புளிய கோன் உள்ளிட்டவர்கள் கிபி செஞ்சியை ஆண்டுள்ளனர் அதன் பிறகு கிபி ஆயிரத்தி முன்னூத்தி இருபது முதல் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது வரை குறும்பர் குளத்தைச் சேர்ந்த கோபலிங்க கோன் இந்த பகுதியை ஆண்டதாகவும் அறிய முடிகிறது சேர்ந்த மங்கலத்தை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்து வந்த காணவ மன்னன் கோப்பரு மூன்றாம் ராசராசனை செஞ்சியை அன்னமங்கலம் என்னும் ஊரில் உள்ள சிறை சான்றாக அக்குகையில் காணப்படும் சிற்பமும் அதில் குறிக்கப்பட்ட எழுத்துகளும் உள்ளன மூன்றாம் ராசராசனை சிறை பிடித்த செய்தி வயலூர் கல்வெட்டிலும் காணப்படுகிறது எனவே சோழ பேரரசின் வீழ்ச்சி தொடங்கிய காலப்பகுதியில் செஞ்சிக்கோட்டை பகுதி காரவ மன்னர்களின் ஆட்சிக்கு உட்பட்ட ஒரு பகுதியாகவே இருந்துள்ளது என்பதை அறிய முடிகிறது ஒட்ட விக்கிரம சோழன் உலாவில் பாடப்பட்டுள்ள காரவ மன்னனை பற்றி காரவர் காரவர்கோன் வலிமை மிக்க போர் யானைகளை கொண்டவன் அவன் வலிமையான கோட்டைகளையும் மதில்களையும் கொண்ட செஞ்சியர்கோண் ஆவான் என வரலாற்று ஆய்வாளர்

தமிழர்கள் கட்டளைக் கலையில் கொண்டிருந்த பேராற்றலை வெளிப்படுத்துகின்றன செஞ்சி கோட்டையில் கீழ்கோட்டைக்கு செல்ல இரண்டு வாயில்கள் உள்ளன அதில் வடக்கில் உள்ள வாயில் வேலூர் என்றும் உள்ளது பாண்டிச்சேரி வாயில் என்றும் அழைக்கப்படுகின்றன மூன்று குண்டுகளையும் அவற்றை இணைக்கும் கோட்டை சுவர்களையும் உள்ளடக்கிய கோட்டையில் ஏழு சதுர கிலோமீட்டர் பரப்பளவு உள்ளடங்கி உள்ளது இருநூற்று நாற்பது மீட்டர் உயரத்தில் அமைக்கப்பட்டிருக்கும் இக்கோட்டை எண்பது அடி அகலம் உள்ள அகனியினால் காப்பு செய்யப்பட்டிருக்கிறது இதில் எட்டு அடுக்குகளை கொண்ட கோபுரம் தானிய களஞ்சியம் சிறைச்சாலை படையினர் பயிற்சி கூடம் செஞ்சியம்மன் கோயில் உள்ளிட்டவை அடங்கிய இந்த அரணுக்குள் ஆடை குளம் எனப்படும் குளம் ஒன்றும் உள்ளது இது யானைகளை குளிப்பாட்ட பயன்படுத்தப்பட்டிருக்கிறது இதை தவிர தர்பார் மண்டபம் அந்தபுரம் புறம் படை வீடுகள் யானை மண்டபம் குதிரை ஆயங்கள் மாட மாளிகைகள் ஆலயங்கள் உடற்பயிற்சி கூடம் மீரங்கி மேடை வெடிமருந்து கிடங்கு தோரண வாயில்கள் காவல் அரண்கள் பாதாள சிறை மதில் சுவர் அகழி என ஒரு கோட்டைக்கான பல அடுக்கு பாதுகாப்பு அமைப்புகளோடு செஞ்சி கோட்டை இன்றும் தமிழ்நாட்டின் மகுரமாக திகழ்கிறது கோட்டையைச் சுற்றிலும் ராசமலை கிருஷ்ணமலை சந்திரமலை சங்கிலிமலை என நான்கு மலைகள் உள்ளன இந்த மலைகளின் உச்சியில் நீளும் கோட்டை சுவரும் அவற்றில் கோட்டை காவல் அமைப்புகளும் உள்ளன ராசமலை எனும் உயரம் உள்ள செங்குத்தான மலைப்பகுதிக்கு மேல் பணிகளில் ஏறி மேலே செல்ல வேண்டும் அதன் உச்சியை நெருங்கி இயற்கையாகவே ஒரு மலை பிளவு உண்டு இதன் மீது இப்போது மரப்பாலம் அமைக்கப்பட்டிருக்கிறது கோட்டை கட்டப்பட்ட காலத்தின் போர்க்காலங்களில் இந்த தற்காலிக பாலத்தை எதிரிகள் கோட்டையை நெருங்கவே முடியாது இங்கே விருந்தினர்களை அரசர் சந்திக்கும் அழகிய அவை மண்டபம் இதன் பூச்சியில் அமைக்கப்பட்டுள்ளது காற்று உள்ளே வந்து செல்வதற்கு ஏற்ப பிறந்த சாளரங்களுக்கு நடுவில் அரசர் அமர இருக்கை அவரை சுற்றிலும் விருந்தினர்கள் அமர்வதற்கான இருக்கைகள் ஆகியவை உள்ளன பாதுகாப்பு அறங்களை கடந்து கோட்டையின் பகுதிக்கு சென்றால் பெரிய மண்டபம் உள்ளது அதன் மையத்தில் ஒரு மேடையும் நீச்சல் குளமும் அமைக்கப்பட்டுள்ளன நீச்சல் குளத்திற்கு தண்ணீர் வருவதற்கு சுடுமண் ஓடு குழாய்களும் குளத்தை சுற்றிலும் அரச குடும்ப பெண்கள் தங்குவதற்கு அறைகளும் அமைக்கப்பட்டுள்ளன இதன் ஒரு பகுதியில் தான் எட்டு அடுக்கிகள் கொண்ட கோபுரம் உள்ளது அதன் ஒவ்வொரு அடுக்கின் நடுவிலும் ஓர் அறை உள்ளது கோபுரத்தின் மேலே செல்வதற்கு குறுகிய செங்குத்தான பணிகள் உள்ளன இந்த கோபுரத்தின் உச்சி வரை தண்ணீர் செல்வதற்கு அந்த காலத்திலேயே சுடுமண் குழாய் பதித்திருந்த தொழில்நுட்பம் வியக்க வைக்கிறது இந்த பகுதிக்கு எதிரில் வீரர்கள் வசித்த குடியிருப்புகள் காணப்படுகின்றன அதன் அருகிலேயே குதிரை லாயம் யானை மண்டபம் போன்றவை உள்ளன வீரர்கள் பயிற்சி எடுக்கும் உடற்பயிற்சி கூடத்திற்கு அருகில் வெளிமருந்து கிடங்கும் கோட்டையின் இன்னொரு பகுதியில் பாதாள சிறைச்சாலையும் உள்ளன அருகில் கல்லால் அமைக்கப்பட்ட சுழல் படிக்கட்டுகளுடன் ஒரு உள்ளது இந்த கீழ்கோட்டை பகுதியில் மிக பிரமாண்டமான தானிய களஞ்சியம் இருக்கிறது அவை மூன்று அறைகளாக பிரிக்கப்பட்டுள்ளன இதில் தானியங்களை சேகரித்து வைத்துவிட்டால் கோட்டைக்கு வெளியிலிருந்து வரும் எதிரிகள் பல ஆண்டுகள் கோட்டையை முற்றுகையிட்டாலும் மெல்லவே முடியாத அளவுக்கு வலுவான அமைப்புடன் கோட்டை கட்டப்பட்டுள்ளது சோழர்களின் ஆட்சி காலத்தில் நாடு என்றும் சிங்கபுரி கோட்டம் என்றும் அழைக்கப்பட்ட உள்ள செஞ்சி கோட்டை தமிழர்களின் சான்றாக தமிழ் பெருமிதத்தோடு இன்றும் கம்பீரமாக காட்சி அளிக்கிறது திருவண்ணாமலைக்கும் புதுச்சேரிக்கும் இடையில் இன்று ஒரு சிறு நகரமாக இருக்கும் செஞ்சி சோழ பேரரசின் வீழ்ச்சிக்கு பிறகும் மிகப்பெரிய எழுச்சியோடு ஆந்திராவின் நெல்லூரிலிருந்து தஞ்சாவூர் வரை பரவியிருந்த நெடுநிலத்தின் தலைநகராக இருந்தது விஜயநகர பேரரசு தமிழ்நாட்டை தன் ஆதிக்கத்தின் கீழ் கொண்டு வந்த போது செஞ்சியும் அவர்களின் வசமானது என்று வரலாறு குறிப்பிடுகிறது பதினாறாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் கிருஷ்ணப்பா என்பவர் செஞ்சியின் முதல் நாயக்கமன்னராக இருந்திருக்கலாம் என்று இந்திய பண்பாட்டு அமைச்சகத்தின் இந்தியன் கல்ச்சர் என்கிற இணையதளம் தெரிவிக்கிறது ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி நான்கில் வெங்கடபதி நாயக்கர் என்பவர் செஞ்சியின் சுவாமி கோவிலை கட்டினார் ஆட்சி காலத்தின் வீழ்ச்சிக்கு பிறகு பீஜப்பூரை ஆட்சி செய்த முஸ்தபா காரிடம் ஆயிரத்தி அறுநூற்று நாற்பத்தி எட்டில் செஞ்சி வீழ்ந்தது இதற்கு பிறகு செஞ்சிக்கு பாதுஷாபாத் என்று புதிய பெயர் சூட்டப்பட்டது பீஜப்பூர் ஆளுநர்கள் நியமிக்கப்பட்டனர் செஞ்சியின் பொறுப்பாளர்களாக படையெடுத்து வந்த மராத்திய சிவாஜி இறந்த பின்பு அவரது மூத்த மகன் சம்பாஜி அறுநூத்தி எண்பதில் ஆட்சிக்கு வந்தவுடன் செஞ்சியின் பொறுப்பாக இருந்த ரகுநாத நாராயண் பதவியிலிருந்து நீக்கிவிட்டு ஹர்ஜி மராதிக் என்பவரை பொறுப்பாளராக நியமித்தார் கிபி ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஒன்பதில் முகலாயர்கள் சம்பாஜியை சிறைபிடித்த பிறகு அவரது இளைய சகோதரரான ராஜாராம் பொறுப்பேற்றார் அவர் ஆயிரத்தி அறுநூற்று எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூலை மாத தொடக்கத்தில் செஞ்சி கோட்டைக்கு வந்தடைந்தார் ஆனால் மராட்டியர்கள் ஆதிக்கம் பெறுவதை முகலாயர்கள் விரும்பவில்லை எனவே முகலாயர்களால் முற்றுகையிடப்பட்ட செஞ்சி கோட்டை கிபி ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஏழில் வீழ்ந்தது கோட்டையை கைப்பற்றிய சுல்பிகான் கோட்டையை புதுப்பிக்க உத்தரவிட்டார் குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு சுரூப் சிங் என்கிற மராத்தியரிடம் செஞ்சி கோட்டையின் நிர்வாகம் ஒப்படைக்கப்பட்டது அவருக்கு பிறகு அவரது மகனான தேஜ்சிங் என்று மக்களின் வழக்கு மொழியால் சொல்லப்பட்ட தேஜ்சிங் நிர்வாகத்துக்கு வந்தார் தேஜ் சிங் பற்றி அறிந்து கொள்ள நாம் பெரும்பாலும் தமிழ்நாட்டு நாட்டுப்புற பாடல்களையும் ஆவணங்களையும் தான் சார்ந்திருக்க வேண்டியிருக்கிறது நிர்வாகம் கிபி ஆயிரத்தி ஜனவரி மாதம் முதல் அதே ஆண்டு அக்டோபர் வரை மட்டுமே நீடித்துள்ளது என்று கிட்ஸ் ரூலர் எனும் நூல் தெரிவிக்கிறது பிரிட்டிஷ்காரர்களுக்கும் பிரெஞ்சு காரர்களுக்கும் மிகந்த அதிகார போட்டியில் செஞ்சி மிக அதிகமாக பாதிக்கப்பட்டது கிபி ஆயிரத்தி எழுநூற்று ஐம்பதில் பிரெஞ்சு படை செஞ்சி கோட்டையை கைப்பற்றியது மணி நேரத்தில் செஞ்சியை கைப்பற்றியதை இந்தியாவில் பெற்ற மிக முக்கிய வெற்றியாக பிரெஞ்சு வரலாற்று ஆசிரியர்கள் இன்றும் எழுதுகிறார்கள் கோட்டையில் பீரங்கிகளை நிறுவி துப்பாக்கியால் சுடும் கூண்டுகளை கட்டி பாதுகாப்பை இன்னும் பலப்படுத்தினார்கள் பிரிட்டிஷ் பிரெஞ்சு படைகளுக்கான போரில் கடைசியாக பிரிட்டிஷ்காரர்களின் கையில் வீழ்ந்தது அந்த பிரெஞ்சு காரர்களின் பேரரசு கனவு முடிவுக்கு வந்தது ஆண்டுகள் போர்களாலும் சூறையாடல்களாலும் மிக கொடுமையான காலத்தை சந்தித்ததால் செஞ்சி பகுதி திணறி போனது மக்கள் பயத்துடன் வெளியேறியதால் நகரம் கலையிழந்து ஒரு சிறிய கிராமமாக சுருங்கிவிட்டது கோட்டையை ஒட்டிய பகுதிகளில் கொள்ளையர்களும் சமூக விரோதிகளும் குடியேறினர் ஆங்கிலேய அரசின் தென்னார்காடு மாவட்ட ஆட்சியராக இருந்த காரோ என்பவர் கோட்டையால் சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் ஏற்படுகின்றன எனவே கோட்டையை அழித்துவிட வேண்டும் என்று ஆயிரத்தி எண்ணூற்று மூன்றாம் ஆண்டு ஆங்கிலேய அரசிடம் அனுமதி கேட்டார் ஆனால் ஆங்கிலேய ஆட்சியாளர்கள் அன்று அதற்கு அனுமதி அளிக்கவில்லை அன்று அழிவிலிருந்து தப்பிய தமிழர்களின் செஞ்சிக்கோட்டை வரலாற்றை நமது கண்முன்னே முன்னே நிறுத்துகிறது தொன்மையும் பெருமையும் மிக்க பெரும்புகளோடு தமிழ்நாட்டின் சொத்தாக திகழும் செஞ்சிக் கோட்டைக்கு யுனெஸ்கோ அமைப்பால் உலக பாரம்பரிய சின்னத்திற்கான அங்கீகாரம் வழங்கப்பட்டிருப்பது வரவேற்கக்கூடியது என்றாலும் மராத்திய சிவாஜியுடன் தொடர்புபடுத்தப்பட்டு வழங்கப்பட்டுள்ள அந்த அங்கீகாரம் என்பது தமிழரின் வரலாற்றை இரட்டடிப்பு செய்யும் செயலாகும் இந்திய அரசின் பண்பாட்டு அமைச்சகம் உண்மையில் செஞ்சிக் கோட்டையை கட்டியது யார் என்று முழுமையாக ஆய்வு செய்யாமலே யுனெஸ்கோ உலக பாரம்பரிய சின்னங்களில் ஆண்டு பட்டியலுக்கான பரிந்துரையை செய்ததா என்ற கேள்வி எழுகிறது யுனெஸ்கோ அங்கீகாரத்துக்காக மராட்டிய மாநில அரசு மராத்தா மிலிட்டரி லேண்ட்ஸ்கேப் என்ற பெயரில் சல்கர் கோட்டை கோட்டை காந்தேரி கோட்டை கோட்டை ராஜ்கட் பிரதாப்கட் விஜய்துர்க் சிந்து துர்க் செஞ்சிகோட்டை என பன்னிரண்டு கோட்டைகளின் பெயர்களை அனுப்பியுள்ளது இதில் செஞ்சிகோட்டையை தவிர்த்த பிற வரலாற்று சின்னங்கள் எல்லாமே மகாராட்டிர மாநிலத்தை செஞ்சி கோட்டையை மராத்திய சிவாஜியோ பிற மராத்திய அரசர்களோ கட்டினார்கள் என்றோ காப்பாற்றினார்கள் என்றோ எந்த கல்வெட்டு சான்றுகளும் இலக்கிய சான்றுகளும் இல்லை அவர்கள் வந்து சென்றவர்கள் என்பதே வரலாறு எனவே தமிழ்நாட்டின் பாரம்பரிய அடையாளமாக விளங்கும் செஞ்சிக்கோட்டையை மராத்தார் கருதி அங்கீகாரம் தந்திருப்பதை நாம் தமிழர் கட்சி வன்மையாக கண்டிக்கிறது தமிழர்களின் உரிமைகள் பறிக்கப்படும் போதெல்லாம் தங்களின் கன்னல கணக்குகளுக்காகவும் அரசியல் லாபங்களுக்காகவும் தமிழர்களின் உரிமைகளை விட்டுக் கொடுத்து தமிழ்நாட்டையே விற்றுக்கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான அரசு செஞ்சிக்கோட்டை உரிமையையும் பறிக்கொடுத்திருக்க தமிழர்களின் <coughs> கோட்டையான செஞ்சிக்கோட்டையை மராத்திய சிவாஜியின் கோட்டையாக அறிவித்திருப்பதை எதிர்க்க வேண்டிய தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் அதற்கு மாறாக வாழ்த்து தெரிவித்திருப்பதை நாம் தமிழர் கட்சி வன்மையாக கண்டிக்கிறது திருவண்ணாமலை பகுதிகள் திட்டமிட்டு ஆங்கிலர்களால் ஆக்கிரமிக்கப்படுவதும் செஞ்சிக்கோட்டை மராத்திய பகுதி போல அறிவிக்கப்படுவதும் தமிழ்நாட்டின் பொருளாதாரம் தொழில் உரிமை வணிக உரிமை அரசியல் உரிமை ஆகியவை பீகாரி உள்ளிட்ட வட மாநிலத்தவரால் பறிக்கப்படுவதும் நாட்டின் ஒருமைப்பாட்டை கேள்விக்கு உள்ளாக்குகிற செயல்களான் தொடர்ச்சியாக நிகழ்த்தப்படும் இத்தகைய அத்துமீறல்களை நாம் தமிழர் கட்சி ஒருபோதும் அனுமதிக்காது இத்தகைய அத்துமீறல்களை தமிழர்களின் வரலாற்றின் மீதும் தமிழர்களின் பண்பாட்டின் மீதும் தமிழர்களின் இறையாண்மையின் மீதும் நிகழ்த்தப்படும் படையெடுப்பாகவே நாம் தமிழர் கட்சி கருதுகிறது எனவே கோட்டை மராத்திய சிவாஜியின் கோட்டை அல்ல கோனேரி கோன் முன்னோர்களான தமிழர்களின் கோட்டை என்பதை யுனெஸ்கோ அமைப்பு அங்கீகரிக்க வேண்டும் என நாம் தமிழர் கட்சி வலியுறுத்துகிறது மராத்திய மாநில அரசின் பரிந்துரையை யுனெஸ்கோ அமைப்பின் தவறான புரிதலுக்கு துணை நிற்கும் இந்திய ஒன்றிய அரசு தமிழர் கோட்டையின் உண்மை வரலாற்றை அந்த அமைப்புக்கு அறிவுறுத்த வேண்டும் எங்கள் நிலத்தில் எங்கள் தமிழ் முன்னோர் கட்டிய கோட்டையின் உரிமையை பாதுகாக்க இறுதி வரை போராடுவோம் என்று நாம் தமிழர் கட்சி சூழ் ஆரியமும் திராவிடமும் எப்போதும் தமிழர்களின் வரலாற்றை காவு கொடுக்கும் தமிழ் தேசியம் உறுதியாக மீட்டெடுக்கும் இனம் ஒன்றாகவும் இலக்கை வென்றாவோ இலக்கு ஒன்றுதான் இனத்தின் விடுதலை தமிழ் தாய் வாழ்க தலைவர் பிரபாகரன் வாழ்க நாம் தமிழர்